திரும்பி பார்க்காம ஓடி போன்னு சொல்றாங்க. நான் திரும்பி பார்த்து உப்பு தூணாக மாறிடுறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். சரி, இப்ப 18ஆம் வசனத்தை வாசிங்களேன். இதுல லோத்து கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீங்க கிராமத்துக்கு ஓடி போங்கன்னு சொன்னா இப்ப மனசுக்குள்ள நம்ம மனசுக்குள்ளேயே சிலர் ஓடும்.
அதற்கு லோத்து, அப்படியல்ல ஆண்டவரே,
எனக்கே ஓடும், எங்க கிராமத்துல போய் எப்படி பொழைக்கிறது, வைக்கிறது, வைக்கிறது, எங்க நான் இது பண்றது, கடவுள் இப்படி சொல்றாரு அப்படி இப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஓடும். இதே வார்த்தை தான் யாருக்கு ஓடுச்சு? லோத்துக்கும் ஓடுச்சு. லோத்து என்ன சொல்றான் பாருங்க, அப்படியல்ல ஆண்டவரே, உம்முடைய கண்களில் உமது அடியானுக்கு கிருபை கிடைத்தது, என் பிராணனு காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபைக்கு பெரிதாக விளங்க பண்ணினீர், மலைக்கு ஓடி போக எனக்கு என்னால் முடியாது.
விளங்க பண்ணினீர், முடியாது,
என்னால் என்ன செய்ய முடியாதான்?
ஓடி போக முடியாது, ஓடி போக.
ஓடி போக முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன், நான் பஞ்சத்துல பொழைக்க வழி இல்லாம செத்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப என்ன செய்யறான் தூதன் பார்த்து என்ன சொல்றான்? சரி, அடுத்த வசனம் பாருங்க.
அதோ அந்த ஊர் இருக்கிறதே, நான் அதற்கு ஓடி போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது,
இப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சின்ன ஊர் இருக்குது, அந்த சின்ன ஊர்ல போய் நான் பொழைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
சின்னதுமாய் இருக்கிறது, என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போக மட்டும் அது சின்ன ஊர் தானே என்றான்.
பாத்தீங்களா, அது சின்ன ஊர் தானே என்றான் சொல்ல, அவன் என்ன, அவன் பார்வைக்கு சின்ன ஊர் தானேன்னு சொல்லி சொல்றான். ஆனா அந்த சின்ன ஊர்ல போய் பொழைச்சானா, அங்க இருந்தானா அப்படின்னு சொல்லி நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இப்ப பாருங்க, 30ஆம் வசனத்தை வாசிங்களா. அதுல லோத்து சோவாரில் குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனோடு கூட அவனுடைய 2 குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள். இப்ப அந்த சின்ன பட்டணத்துக்கு ஓடி போன்னு சொல்லிட்டாரு கடவுள். மலைக்கு ஓடி போக சொன்னாரு. இவங்க என்ன செஞ்சாங்க? சின்ன பட்டணத்துக்கு ஓடி போனாங்க. அந்த சின்ன பட்டணத்துக்கு ஓடி போகும்போது என்னாச்சு? அந்த சின்ன பட்டணம் காப்பாற்றப்பட்டுச்சு. அடுத்த வசனத்தை வாசிங்களேன், 22.
தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள், நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார்.
நீ அங்க போய் அந்த பட்டணத்துக்கு சேர்ற வரைக்கும் நான் இந்த இடத்துக்கு எதுவுமே செய்ய கூடாது.
ஆகையால் கூடாது என்றார்.
ஏன்னா ஒரு நல்லவன் இருக்கும் போது அந்த பட்டணத்தை கடவுள் என்ன செய்யறது இல்ல, அழிக்கிறது இல்ல. ஆகையால் அந்த ஊர் சோவார் எனப்பட்டது. லோத்து சோவாருக்கு வரும்போது பூமியின் மேல் சூரியன் உதித்தது. அப்பொழுது பாருங்க, கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வரப்பண்ணினார். என்ன செஞ்சாரு?
வர்ஷிக்க பண்ணி
வரப்பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும், வார்த்தையை கவனிச்சிங்களா?
சமபூமி பட்டணங்களில் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார்.
மறுபடியும் என்ன வார்த்தை வருது? சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களில் உள்ள எல்லா குடிகளையும் பூமியின் பயிர்களையும் அழித்து போட்டார். எத்தனை தடவை நம்ம சமபூமி வருதுன்னு கவனிச்சுக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட 5-6 தடவைக்கு மேல படிச்சிட்டோம், புரிஞ்சுங்களா? அப்ப அந்த சமபூமி என்ன செஞ்சார் கடவுளே? அழிச்சு போட்டாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
அழித்து போட்டார்.
அப்ப பாத்துக்கோங்க, அவன் மனைவியோ உப்பு தூணானா.
அவன் மனைவியோ பார்த்து லோத்து
இந்த வசனம் தான் நம்ம பார்க்கணும்னு சொன்னேன். என்ன சொன்னாங்க? அவன் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானா, இவ்வளவு சொத்தை சேர்த்து வச்சோமே, சொத்து பூரா போகுதே. அப்ப கடவுள்கிட்ட கரெக்டான நேரத்துல கேட்டு என்ன செஞ்சா, சொத்தை வித்துறணும், விற்கலன்னு வச்சுங்க அந்த